Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஃபேமிலியோட எல்லாருமே வெளியில போறோம். எங்க போறோம்னு பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போறோம். அம்மா என்ன கோவில்மா?
திருவாச்சூர் மதுரகாளி.
திருவா சிறு சிறுவாச்சூர் மதுரகாளி கோவிலுக்கு போறோம்.
திருவாச்சூர்
திருவாச்சூர்.
திருவாச்சூர் சிறுவாச்சூர்
திருவாச்சூர் சிறுவாச்சூர் அதுவே.
ஏதோ ஒண்ணு அங்க போய் என்ன பேர் போட்டிருக்காங்களோ, திருவாச்சூரா சிறுவாச்சூரான்னு பாப்போம்.
நாங்க எதுக்காக அந்த கோவிலுக்கு போறோம்னா, அம்மாவோட அத்தையும் மாமா வீட்டு ஃபங்க்ஷன், அதுக்காக அவங்க வீட்டுல வந்து கெடா வெட்டுறாங்கன்னு சொல்லிட்டு எங்களை எல்லாத்தையும் கூப்பிட்டுருந்தாங்க.
சி.
அதனால நாங்க எல்லாரும் போறோம். சித்தி வந்திருக்காங்கல்ல, அதனால எல்லாரும் சேர்ந்து நாங்க எல்லாரும் போயிட்டு இருக்கோம். அவங்க காலையில கெடா வெட்டணும்னாங்க. அந்த கோவிலுக்கு நாங்க அப்பா அம்மா சித்தி எல்லாம் இப்ப சின்ன பிள்ளையில போயிருக்காங்களா, ஏன்னா அவங்களுக்கு வந்து தாய் மாமா அம்மா சித்தி மாமாக்கெல்லாம். அதனால இந்த தடவை நாங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் நானு அஷிதா அவந்திகா விசாகன் சாதனா எல்லாரும் போறோம். அதனால எல்லாரும் போயிட்டு இருக்கோம்.
ஏன் சாதனா சொல்லாம இருப்பியான்னு பார்த்தேன்.
அதனால நாங்க எல்லாரும் போயிட்டு இருக்கோம். காலையில சீக்கிரம் வரலான்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் வேணா கொஞ்ச நேரம் கழிச்சு வரலாம் அப்படின்றதுக்காக கொஞ்ச நேரம் கழிச்சு வந்தாச்சு.
நீ இந்த கோயிலுக்கு வந்ததில்ல அங்கிட்டு?
ம் போய் பார்த்தா தான் தெரியும்.
வந்திருக்க மாட்டேன். நானும் அம்மாவும் தான் ஒரு தடவை வந்தோம்.
அஷிதா காணோம்.
கீழே சீட்ல உட்காந்துருக்கான்.
அடியில வச்சுக்கல.
ஓகே.
ஃப்ரீயா.
அம்மா எப்போதும் அம்மாவும் அவந்திகாவும் உட்காந்துருப்பாங்க. இன்னைக்கு வந்து அவந்திகாவும் நானும் முன்னாடி. அவந்திகா ஹாய். அவந்திகா சிப்ஸ் சாப்பிட்ற இதுல இருக்காங்க. மலை மலை
பார்த்தா என்னமோ வழியே இல்லாத மாதிரி.
ம் மேல ரோடு அழகா இருக்கு. ஆனா நம்ம வந்து சைடுல திரும்பிடுவோம். மேல வந்து பாலம் கட்டிட்டு இருக்காங்க இப்போதான். மேல வந்து ரோடு வழி நடந்துருக்கு. நான் மேல போவோம் அப்படின்னு நினைச்சு
அம்மா தோட்ட கட்டுப்படாங்கம்மா.
ம், ரோடு கட்ட போறாங்களா?
ரோடு கட்ட போறாங்க. சிறுவாச்சூர் இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா மலை மேலதான் இருக்குமா, அதனால வர வழி எல்லாமே வந்து ஃபுல்லா மலையா தான் இருந்துச்சு. அப்புறம் அப்பாயை வந்து நாங்க வெளியில போனா யார் பாத்துக்குவா அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்டிருந்தீங்க. அப்பாயை வந்து எங்க பெரியப்பா வீட்டுல இருக்காங்க, அதனால அவங்க பாத்துக்குவாங்க. நான் வந்து காலையிலே வந்து அப்பாய்க்கு பால் காய்ச்சி கொடுக்கறது இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு வச்சுட்டு வந்தேன்னா பெரியப்பா வந்து அப்பாய் பால் மட்டும் கேட்டாங்கன்னா அவங்க காய்ச்சி கொடுப்பாங்க. அதனால அப்பாய் அப்பாய் வந்து இருப்பாங்க. அப்புறம் எங்க பரமேசித்தி கூட இருந்துக்குவாங்க.
நேத்தெல்லாம் ரஞ்சித்
நாங்க ஊருக்கு சித்தி வீட்டுக்கு போயிட்டா ரஞ்சித் அம்மா இங்க வந்து அவரு பாத்துக்குவாரு அப்பாய.
இங்க டீ குடிப்பேன்.
போக சாப்பிடும்.
வந்தாச்சு, இன்னும் சந்துக்குள்ள போகணும். அதனால வந்து எல்லாரும் வெளியில போனா ஃபர்ஸ்ட் டீ தான் குடிக்கணுமா. நாங்க காலையில வந்து எல்லாரும் வந்து டிஃபன் சாப்பிட்டு வந்தோம். அதனால வந்து டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் உள்ள போலாம். அங்கெல்லாம் டீ கடை இருக்கா என்னன்னு தெரியல. அர்ஷிதா வந்து டீ கடைக்கிறதுனால அம்மும் போகணும்னு இது பண்றா.
பார்த்து பார்த்து அங்க எதுவும்
அதனால இப்ப நாங்க எல்லாருமே வந்து டீ குடிக்க போறோம். அம்மா டீ கடையில நிப்பாட்டுறேன்னு சொன்னாங்க. டீ கடையில நிப்பாட்டுறதை விட அதுக்கப்புறம் திட்டுறது எவ்வளோ ஆச்சு. பப்ஸு, தில்பசனு, அதுக்கப்புறம் சாக்லேட்டு.
போங்க போங்க, ஏறுங்க ஏறுங்க.
ஒரு சாக்லேட் வச்சா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு சாக்லேட்டு. நான் வந்து ஆல்ஸ், அப்புறம் சாதனம் ஒரு சாக்லேட்டு, அப்புறம் நபாட்டி எல்லாரும் வாங்கியாச்சு. சித்தி வந்து ஏட்டாங்க. நாங்கள் கிளம்புறோம். இப்போ ஒரு டீ கடையில் இறக்கிவிட்டா இத்தனை பேர் இறக்கிவிட்டா ஒரே பயம், பயப்பட வேண்டியதாக இருக்கு. உள்ளதான் போகணுமா? இதுக்கு வந்து மினி பஸ்லாம் வச்சிருக்காங்க. இப்பதான் தெளிவா பார்க்கணும். சிறுவாச்சூர் இல்ல, இதுக்குள்ள போறதுக்கு மினி பஸ் இருக்கு வச்சிருக்காங்கன்ட்டு.
யார் வச்சிருக்கா?
இல்ல பஸ்ல வரவங்க அந்த மாதிரி இருக்காங்கல்ல, அதனால. சித்தினா நாங்களே பஸ்ல தான் வந்திருப்போம். சித்தி இருக்கனால நாங்க கார்ல வந்தாச்சு. வந்தாச்சு கோவிலுக்கு.
சரி, நாங்கள் இப்போ தான் கோயிலுக்கு போகிறோம். ம், சரிங்கம்மா.
செம்ம வெயிலு.
அவர் நாய்க்கு சோறாக்கிட்டாரா? சோறு போட்டுமான்னு போகிற வெளியே. சரியா? ஆ.
நாங்க வந்தாச்சு. வந்தோடனே வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து சாமி வந்து உச்சி மேலதான் இருக்கா. அங்க வந்து லேடிஸ் அலோடு இல்லையா, ஜென்ஸ் மட்டும்தான் போகணுமா. அதனால ஜென்ஸ் எல்லாம் கெடா வெட்ட மேல போயிட்டாங்க. இவங்க தான் அம்மாவோட அக்கா, அக்கா மாமா. இவங்க தான் அக்கா. அக் இவங்களோட பொண்ணு, மூணு பசங்க, அண்ணியெல்லாம் இருக்காங்க. அண்ணியெல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
பேசுனாங்களா? இவங்கதான் யூடியூப் மாணிக்க தாத்தா இருக்காருல்ல,
அங்க அந்த அக்கா வந்து கேட்டாங்க, நீங்க யூடியூப் சேனல் தானே வச்சிருக்கீங்க, நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அங்கிட்டு இருக்க அந்த பூ வச்சிருக்க அக்கா கேட்டாங்க.
நம்ம வீட்டுல இருந்து காய் கொண்டு வரல மாணிக்க, அவர் காமிச்சிருக்கீங்களா தாத்தாவை?
ஆ தாத்தா காமிச்சதுல.
அந்த தாத்தாவோட மருமக
ம் இங்கதான் வந்து சமைக்கணும். அம்மா வந்து அங்க ஜாயிண்ட் ஆயிட்டாங்க.
இவங்கதான் பெரிய அண்ணன் ஒய்ஃப்.
ஆ கொஞ்ச நேரம் கெடா வெட்டிட்டு கீழே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் உட்காந்துட்டு திருப்பியும் இப்போ சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வந்துட்டோம். இதுதான் தாத்தா, தாத்தா அண்ணன்.
ம்
கண்ணை மூட சொல்லி
அது சடுக்கு ஏதோ போனை பிடிக்கிட்டு போற போது பச்சையா தெரியுதுன்னு சொல்லிட்டு. ஐயோ பயமா இருக்கு பயமா இருக்கு.
வாங்க உள்ளார போய் சாமி கும்பிடுங்களா? போய் என்ன ஊத்துறியா?
அவர் சாப்பிட்டுட்டு இருந்தாரு, அவர் இதை புடுங்கிட்டு ஏன் அழகா சாப்பிடுது.
இந்த இது
சாமி அப்படியே புடுங்கிச்சா?
எங்க என்ன பாக்கெட்டை தூக்கிட்டு ஓட பாத்துருச்சு.
எடுத்துருச்சு அப்படியே. அவர் பாவம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு, அவர்தான் பிடிக்கிடுச்சு. கடையில வச்சுட்டாங்க.
ஹாய், இவ்வளோ நேரம் உட்காந்தாங்க. அம்மா தேங்காய் வாழைப்பழம்லாம் எடுத்துட்டு வந்துட்டாங்க. அக்கா மாமா விளக்கு, நெய் விளக்கு.
அக்கா, இந்த
அக்கா மாமா அக்கா சாதனாக்கா தீப்பெட்டி வச்சிருக்கீங்களா?
ம்
சரிங்க மாமா.
அங்க பாருங்க.
ம்.
தயிர் சாப்பிடல, தயிர்ல உள்ள கடலையை சாப்பிடுது.
புளிசோறு சாப்பிட்டுச்சு, தயிர் சோறு சாப்பிடல.
அதுவும் டேஸ்ட் பாருங்க.
அருள்மிகு மதுரகாளியம்மன் திருக்கோவில், சிறுவாச்சூர், பெரம்பலூர் மாவட்டம்.
பெரியம்மா.
கோயிலுக்குள்ளார போய் சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. அம்மா வேண்டிட்டு மஞ்சள் கயிறுலாம் வந்து கட்டிட்டு வந்தாங்க. இங்கே சொன்னாங்க மஞ்சள் குங்குமம்லாம் வாங்கி போட்டால் நல்லதுன்னு. அதனால அம்மா வந்து வாங்கி போட்டாங்க.
நின்னு போடு சாமி.
அப்புறம் சாமி கும்பிட்டாச்சு. இப்போ திருப்பி நாங்கள் அந்த மண்டபத்துக்கே நாங்கள் எல்லாரும் போகிறோம்.
நெல்லு செருப்பு போடு, கீழே போடு.
மாத்தி போட்டிருக்கா.
செருப்பு மாத்தி போட்டுக்கிறாரு.
அக்கா அம்மா
இந்த காலில் போடு, இந்த காலில் போடுப்பா.
ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு வேண்டுதல் செஞ்சுட்டு வேண்டிக்கங்கன்னு சொல்லியிருக்காங்க. நானும் வேண்டுதல் வேண்டியிருக்கேன்.
என்ன சுடுதா?
அது நிறைவேறுச்சுன்னா நான் கண்டிப்பாக மறுபடியும் வந்து இந்த கோயிலுக்கு வந்து வேண்டுனதை செஞ்சுட்டு போவேன்.
ஆ.
ஓகே, இப்போ நாங்கள் அங்கே போகிறோம். அப்படிமா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சாப்பிட உட்காந்தாச்சு. கெடா விருந்து சோறா செம்மையாக சாப்பிட்டுட்டு இருக்கோம் எல்லாரும். சிக்கன் கிரேவி, அப்புறம் வந்து மட்டன் குழம்பு. செம்ம பசி. மணி வந்து அஞ்சரை ஆயிடுச்சு சாயங்காலம்.
சாம்பார் குழம்பு கொடுத்தேன்.
சாம்பார் சாம்பார்ல கறியை காணான்ற மாதிரி சித்தி பாப்பாலாம் அங்க உட்காந்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு நாங்க வந்து கிளம்பியாச்சு. கடா விருந்து சோறு.
ஐம்பது நூறு
மணி ஆறாயிருச்சு. அங்க நடந்த காமெடி
ஆறு இல்லம்மா, அஞ்சே முக்காலு.
அஞ்சே முக்கால் ஆறாக போகுது.
அம்மா அஞ்சே முக்காலுக்கு ஆறுக்கு ரொம்ப தூரம்.
இல்ல இத நானும் இப்ப வீடியோ எடுத்துட்டு மணி இப்ப ஆறு மணின்னா ரஞ்சிதமா இது சாதனா ஆறு இல்ல அஞ்சே முக்கால்.
அதே மாதிரியே சித்தி சாப்பிட்டுட்டு எல்லாரும் நாங்க வெத்தலை பாக்கு போட்டுருக்கோம்.
இல்ல என்ன இங்க இருந்து பார்த்தா நெத்தி பெருசா இருக்கு.
உம் எல்லா கோவில்லையும் கொடுத்தாங்க. கோவில் வந்து சூப்பரா இருந்துச்சு. நாங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரோம். இந்த கோவில் வந்து எப்படின்னா அம்மாவோட அம்மாவோட அப்பாவுக்கு வந்து குலதெய்வம் ரெட்டமலை.
ஏ அம்மாவோட அப்பா
அம்மா லட்சுமி அம்மா
அது இல்ல, அது கரெக்டா தான் சொல்லுது.
இல்ல,
அம்மாவோட அப்பாவுக்கு ரெட்டை மலை.
ஆஹ் அம்மாவோட அப்பாவுக்கு ரெட்டமலை, அம்மாவோட அம்மாவுக்கு இந்த மதுரகாளி வந்து குலதெய்வம். கரெக்டா?
அப்பா
ஆ கரெக்டு தான், கரெக்டு தான்.
என்ன கரெக்டா தான் பேசுறேன்.
எங்களோட அம்மாச்சிக்கு இது குலதெய்வம்,
அம்மாச்சியோட
ஆஃப் பண்ணுங்க.
அம்மாச்சியோட அம்மாச்சியோட
தாத்தாவுக்கு ரெட்டமலை குலதெய்வம்.
சரி, நல்லாவே.
அப்பாவோட குலதெய்வம்
நான் கரெக்டா சொன்னேன், நீங்களே சொல்லுங்க. அவங்க திருப்பி என்ன சொதப்புறாங்க.
இல்ல சித்தி வர தாத்தா அம்மா அம்மாச்சியோட அம்மாவோட
நான் அதே தான் சொன்னேன், அம்மாவோட அப்பாவுக்கு வந்து ரெட்டமலை, அம்மாவோட அம்மாவுக்கு இந்த கோவில். அதனால இங்க மோதிரம் வாங்கியிருக்கலாம்.
இல்ல, உங்க அம்மா கீதா அம்மா இருக்காங்கல்ல,
அம்மாச்சி வீட்டு குலதெய்வம்.
ம் ஆமா, எங்க அம்மா தாத்தாவோட குலதெய்வம் அது.
அவங்களோட தாத்தாவோட குலதெய்வம். அவ்வளவுதான், சிம்பிள்.
நான் சொன்னது கரெக்டு தான்.
தாத்தாவோட குலதெய்வம் பாருங்க, குலதெய்வம். அதனால எல்லாரும் சாப்பிட்டாச்சு, சாமியும் திருப்தியா கும்பிட்டாச்சு, எல்லா இடத்துக்கும் போயாச்சு. அவ்வளவுதான், நாங்க வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். காலையில வந்தோம், மணியாச்சு.
மலைய பாருமா,
மணி வந்து ஆறாக போகுது. இது ஃபுல்லாவே வந்து மலை.
வெயில் இல்லையா?
அந்த மலைய சொன்னேன்.
இங்கிட்ட வெயில் அடிக்குது.
சின்ன வீடியோ எடுக்கிற ஞாபகத்துல சித்தி மூஞ்ச மறைச்சிட்டு போய் வீடியோ எடுக்கிறேன்.
அக்கா சீக்கிரம் வீடு இருக்குக்கா.
ஏன் ஏன் ஆ கிளம்ப போதா?
ஆ, கல்லம்மா போடு, கல்லம்மா போடு.
ம் சரியா.
என்ன சொல்ல மாட்டாங்க. ஏதோ ஒரு ஆறு மாசத்துக்கு ஒரு முறையாவது வந்துட்டு போறது.
அம்மாவும் உடனே வந்து இனிமேல் இந்த கோவிலுக்கு வந்து மாசத்துக்கு ஒரு டைம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டாங்க. பஸ்ல வந்தாலும் சீக்கிரம் பெரம்பலூர் பஸ் பிடிச்சா இங்கே வந்து இறங்கிட்டு அதுங்க இதுக்கு அங்கிட்ட மினி பஸ் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால அடுத்த டைம் கண்டிப்பா
திங்களும் வெள்ளியும் மட்டும்தான் எனி டைம் திறந்துருக்குமா?
இந்த கோயில் எங்க இருக்குன்னு கரெக்டா சொன்னீங்களா?
இல்ல,
திங்களும் வெள்ளிக்கிழமையும் தான் அந்த கோயில் ஓபன்.
ஆமா,
ஆமா, ஏன்னா வந்து இறந்து போனவங்கலாம் வந்து குலதெய்வ கோயில்ல தான் இருப்பாங்களாம். அதனால எங்க அம்மாச்சி தாத்தாவை நேரடியா பார்க்க முடியல. அட்லீஸ்ட் இவ்வளவு நாள் கழிச்சு இப்பதான் அந்த குலதெய்வமே தெரியுது. அட்லீஸ்ட் என் முடிஞ்ச மா டயத்துக்கு வந்தா கூட அம்மாச்சி தாத்தாவையும் நினைச்சு வேண்டிட்டு போலாம்.
கடைசியா தெரியும்.
என்னை வளர்த்தவங்களே அவங்க தான். அதுக்காக தான் வரணும்னு நினைக்கிறோம். இனிமேல் வேண்டுதலும் வச்சிருக்கேன்.
அதனால வந்தாச்சு. அவ்வளவுதான், இந்த வீடியோ எதிர முடிஞ்சிச்சு. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
அப்புறம் பழைய சொந்தங்கள்லாம் இன்னைக்கு வந்து எல்லாத்தையும் பார்த்தோம். அதனால ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா எங்க தாத்தாவோட அண்ணன் பசங்களாம் எங்களுக்கு வந்து மாமா பசங்க எல்லாமே, எல்லாத்தையுமே மாமா பசங்க, மாமா பொண்ணுங்க, அவங்களுக்குலாம் எல்லாம் கல்யாணம் ஆகி மருமவளா இருக்காங்க. அதனால அவங்களெல்லாம் எல்லாத்தையுமே இன்னைக்கு பார்த்தோம்.
அவங்க எல்லாருமே நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்.
உம் ஆமா, அது வேற.
இதுல வேற வீடியோ பார்த்தோன்னே போனோடனே சொன்னாங்க, இவங்க தான் யூடியூப்ல வீடியோ போடுறவங்க.
ஆஹ் அது மாதிரி நான் வந்து வளர்ந்த ஊரு அம்மாச்சி ஊரா, அதனால அவங்கல இருந்து எல்லாம் வந்திருந்தாங்க. அதனால எல்லாம் சின்ன சின்ன பசங்களா இருந்தாங்களும் இப்ப பெருசா இருக்காங்க. எல்லாத்தையும் பார்த்தோம், ரொம்ப சந்தோஷம். Okay, பாய்.
பாய்.
பாய் அவந்திகா, பாய். ம் பாய். அவ்வளோதான், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.